உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
இது ஆர்ப்பாட்டம், பாண்டியர்களின் ஆர்ப்பாட்டம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை செய்கின்றோம். கொலை வெறி காவலர்களுக்கு, சாதி வெறி காவலர்களுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை. கொலை வெறி காவலர்களுக்கு படுகொலை செய்யும், திட்டமிட்டு படுகொலை செய்யும் காட்டு மிராண்டி கூட்டத்தை, காட்டு மிராண்டி கூட்டத்தை, காட்டு மிராண்டி காவலர்களை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தென்காசி மாவட்டம் சங்க
கட்டுப்படுத்து, தமிழக அரசை கட்டுப்படுத்து, அடக்கி ஒடுக்கு, அடக்கி ஒடுக்கு, தமிழக அரசை அடக்கி ஒடுக்கு, அடக்கி ஒடுக்கு, அடக்கி ஒடுக்கு, தமிழக அரசை அடக்கி ஒடுக்கு. நீதி வழங்கு, நீதி வழங்கு, படுகொலையான முருகனுக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. முருகனின் குடும்பத்திற்கு ஒரு கோடி நிதி வழங்கு, நிதி வழங்கு, நிதி வழங்கு, பாதிக்கப்பட்ட முருகனின் குடும்பத்திற்கு ஒரு கோடி நிதி வழங்கு.
புதூர் கிராமத்தை சேர்ந்த முருகனை, ஓட்டுநர் முருகனை திட்டமிட்டு படுகொலை செய்த சாதி வெறி காவலர்கள் மீது, சாதி வெறி காவலர்கள் மீது சாதிய வன்கொடுமை சட்டத்தின் கீழ், சாதிய வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கொலை வழக்கு பதிவு சிறையில் அடை, சிறையில் அடை, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தேவேந்திர குல வேளாளர்களை திட்டமிட்டு படுகொலை செய்யும் காட்டு மிராண்டி கூட்டத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம். கொலை வெறி காவலர்களுக்கு, சாதி வெறி காவலர்களுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை. கொலை வெறி காவலர்களுக்கு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.